Welcome to Shanthisandal Vlogs. அட அட அட, என்ன ருசி, என்ன ருசி! யோசிக்கவே யோசிக்காதீங்கங்க. கண்டிப்பாக இது கிடச்சா உடனே வாங்கி செஞ்சிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ருசியாக இருக்கிற வெந்தயக்கீரை தால் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். வெந்தயக்கீரை சொல்லவே வேணாம், உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சிங்க. வெந்தயம் உங்களுக்கு தெரியும் குளிர்ச்சியானது. வெந்தயக்கீரையை விட்டுறவே விட்டுறாதீங்க. கிடச்சிதுன்னா உடனே வாங்கி இது மாதிரி தால்லோ இல்லை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் தால் பண்ணியிருக்கேன், மேத்தி தால். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் 2 கட்டு வெந்தயக்கீரை வாங்கியிருக்கேன். 2 கட்டை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்டெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு மற்ற பார்ட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு 5 பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 இன்ச்சு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பழுத்த தக்காளி பழம். இதை நான் ஃபுல்லாக நெய்யில் தாங்க பண்ண போகிறேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நான் ஆயில் சேர்க்கவே இல்லை. வேணும்னா நீங்கள் நெய்யை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. எனக்கு நெய் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் நெய்யில் தான் பண்ணுறேன். நெய்யில் தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது, ஆயிலில் கூட பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடான பிறகு நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்ல சீரகம் இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த டைமில் பொடியாக கட் பண்ண இஞ்சி இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமான மசாலாலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ரொம்பவே வீட்டில் இருக்க மசாலாவை வச்சே ரொம்ப சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சிங்க. உடம்பு சூடு உள்ளவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது வெந்தயக்கீரை கிடச்சதுன்னா வாங்கி செய்யுங்க. இப்போ பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கிறேன். இது 5 பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லது. ரொம்ப டைஜஸ்ட் ஆகிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுங்க இந்த வெந்தயக்கீரை. இப்போ பூண்டு இஞ்சி ரெண்டுமே நல்லா செவந்து வரணும். கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த வெந்தயக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வதங்கணும். வதக்கி விடுங்க. எல்லாம் ஒன்று சேரணும். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து கலரி விடுங்க. சீக்கிரத்திலே வெந்துருங்க. கீரை சாஃப்டான கீரை தான். ஸோ சீக்கிரத்திலேயே வெந்துடும். நல்லா கலந்து விடுங்க. இப்போ பெருங்காயம் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க ஜாமானை பாருங்களேன். பெருங்காயம், இஞ்சி, பூண்டு, வெந்தயம் இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஈஸியாக செரிமானத்துக்கும் இருக்கட்டும், உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ரெசிபி இது. 2 நல்ல பழுத்த தக்காளி பழத்தை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பழத்தை அதில் சேர்த்துக்கலாம். கீரையில் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி பழம் ரொம்ப வதங்கி மேஷ் ஆகணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. இது ஓரளவுக்கு வாயில் கடிப்பட்டால் கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மை தெரியணும், கடிக்கிறது மாதிரி இருக்கணும். அது மாதிரி இருந்தால் நல்லது. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். திரும்ப இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் மசாலா, வேறு எதுவுமே மசாலா நான் சேர்க்கலங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், காரம் இருக்கும். அதனால காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு கலருக்காண்டி தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு நான் 100 கிராம் போல் துவரம்பருப்பு எடுத்து 2 பூண்டு பல் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி மட்டும் தெளிச்சுக்கலாம். ஏன்னா அது எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வரட்டும். அதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா அந்த தால்ங்கிறது அது கட்டியாக தான் இருக்கணும். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இது கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா பூரிக்கு தொட்டு சாப்பிட்லாம். பூரிக்கு தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு இது மாதிரி கட்டியாக இருக்கணும். பூரிக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சிங்கன்னா பூரிக்கு தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நல்லா மூடி வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நல்லா கலந்து விட்டு நம்ம துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 100 கிராம் அளவுக்கு 2 கட்டு வெந்தயக்கீரைக்கு 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதோட சேர்த்து கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் தண்ணி, அந்த பாத்திரம் கழுவி அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுறோம். அவ்வளோதான். இது சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு உடம்பு சூடுங்கிறது ரொம்பவே ஜாஸ்தி ஆகிடுங்க. இதனாலேயே முடி கொட்டுற பிரச்சனை, முகத்தில் பரு வர்றது, டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கிறது, மோஷன் போகிறது, இதில் எல்லாம் பயங்கரமான ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வாரத்தில் ஒரு தடவையாவது இது மாதிரி வெந்தயக்கீரை வாங்கி சமைச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொதி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம இறக்கி வச்சு சர்வ் பண்ண வேண்டியது தான். வெந்தயம் ஊற வச்சு சாப்பிட்றோம், வெந்தயத்தை தண்ணியில் போட்டு முழுங்குறோம். அது மாதிரி வெந்தயக்கீரை கிடைக்கும் போது மார்க்கெட்டில் கிடச்சிது அப்படின்னா மற்ற கீரைகள் நீங்கள் எப்படி ஆசைப்பட்டு வாங்குவீங்களோ அதே மாதிரி வெந்தயக்கீரையை வாங்கிட்டு வந்து நீங்கள் உடனே சமைங்க. வெந்தயக்கீரை கசக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு துளி கசப்பு கூட இதில் கிடையாது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி சாப்பாடு எங்களுக்கு அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். தொடர்ந்து என்னோட சாந்தி சண்டல் விலாக்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், சமையல் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ரெகுலராக பாருங்கள். யோசிக்காமல் கண்டிப்பாக இந்த வெந்தயக்கீரை கட்டு கிடச்சிதுன்னா வாங்கி உடனே சமைச்சிடுங்க. இது சப்பாத்திக்கு, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி மதியானம் லஞ்சு எங்கள் வீட்டில் இந்த நெய் போட்டு சாதத்தில், நீங்கள் இந்த வெந்தயக்கீரை போடும்போது கொஞ்சம் நெய்யும் போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. நெய் ரொம்பவே நல்லதுங்க, பயப்பட வேண்டாம். நெய் உடம்புக்கு நல்லது தான். நெய் வேண்டாங்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு, சொல்லவே வேண்டாம். அட்டா அட்டா அட்டா, அவ்வளோ ஒரு ருசியாக இருந்துச்சு இந்த வெந்தயக்கீரை தால்.
இந்த மேத்தி தால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. Once again thank you.